வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நத்தார் தினத்தையொட்டி ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வழங்கிய செய்தி. யாழில் இரவு நடந்த பயங்கரம், போலீசார் துரத்திச் சென்ற கார் மோதி விபத்து. அனுரவின் ஆட்சி கவிழ்ந்துவிடும், எச்சரிக்கை விடுக்கும் அர்ஜுனா. கொழும்பு வைத்தியசாலைக்குள் நடந்த துயரம், இளம் தாயின் மரணத்தில் மர்மம், கணவன் முறைப்பாடு. தமிழர் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த நபர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. டிட்வா சூறாவளியால் கண்டியில் 241 பேர் உயிரிழப்பு. அவசர நிவாரண உதவிகளை வழங்கிய புதிய பதிவு திட்டம், இலங்கை மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ள நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம், வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம். அஸ்வெசும உதவி பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களுக்கான அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நத்தார் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவரின் வாழ்த்து செய்தியில், இலங்கையர்களாகிய நாம் ஒரு நாடாக மிகவும் வேதனையான இயற்கை பேரழிவை எதிர்கொண்ட பிறகு உறுதியுடன் மீண்டு வரும் சந்தர்ப்பத்திலேயே இந்த நத்தார் பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வு மற்றும் தியாகம் ஆகியவையே நத்தார் பண்டிகையின் உண்மையான அர்த்தமாகும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சகோதர உணர்வுடன் ஆதரவு வழங்குதல் மற்றும் மனித குலத்தின் விடுதலைக்கான அர்ப்பணிப்பு என்பன இவற்றில் முதன்மையானதாகும். கிறிஸ்தவம் உட்பட அனைத்து மதங்களின் போதனையான இக்கட்டான காலங்களில் அயல் வீட்டாரை கைவிடாமல் சகோதரத்துடன் அரவணைக்கும் உன்னதமான மனித பண்பையும் அசைக்க முடியாத உறுதியையும் கடந்த அனைத்து நிலைமையில் இந்த நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளனர். அமைதி, நல்லிணக்கம், தியாகம் மற்றும் இரக்க குணம் கொண்ட அமைதி, நல்லிணக்கம், தியாகம் மற்றும் இரக்க குணம் கொண்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்க அழைப்பு விடுக்கும் புனித நத்தாரின் அர்த்தத்தை உண்மையில் புரிந்து கொண்டதனாலேயே ஒருபோதும் பயணிக்க எதிர்பார்க்காத வீதிகளில் கூட தமது சகோதர மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை மக்கள் சுமந்து சென்றார்கள் என்று நான் நம்புகின்றேன். இருள் நீங்க வேண்டுமென்றால் ஒளியும் பிரகாசமும் பரவ வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பை பகுதியில் போலீசார் துரத்தி வந்த காரொன்று கட்டுப்பாட்டை இழந்து கடைக்குள் புகுந்து மோதியதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இருவரில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு நவாலி மூத்த நயினார் ஆலயத்தின் முன்பாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
மானிப்பாய் போலீசார் கார் ஒன்றினை துரத்தி வந்த நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் வீதியோரத்தில் இருந்த தையல் கடை மற்றும் மற்றொரு கடைக்குள் புகுந்து மோதியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் தையல் கடையின் முன்னால் நின்று கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டனர். இந்த விபத்தில் 2 கடைகளும் 3 தையல் இயந்திரங்களும் முற்றாக சேதமடைந்துள்ளன. விபத்தை ஏற்படுத்திய காரின் சாரதி மானிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் துரத்தி வந்தமையினாலேயே கார் மிக வேகமாக வந்து விபத்துக்குள்ளானதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலையை தணிக்க விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் படகில் ஓட்டை விழுந்துள்ளதாகவும் படகு உடைந்து மூழ்கப் போவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அரசாங்கம் கவிழ்வதற்கான அறிகுறிகள் தற்போது தெரிவதாகவும் இன்னும் ஒரு வருட காலப்பகுதிக்குள் ஆட்சி கவிழும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தி வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நலிந்த ஜயதிஸ்ஸ 2 வாரங்களுக்குள் இதனை மீட்பதாக கூறினார். அப்படி செய்தால் நல்லது. ஜனாதிபதியை சுற்றியுள்ளவர்கள் இவ்வாறு அவருடைய படகில் ஓட்டையை உருவாக்கி வருகின்றனர். வடக்கில் முல்லைத்தீவிலும் கூட வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு IDH மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இளம் தாயொருவர் உயிரிழந்த நிலையில் கணவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 11ஆம் திகதி உயிரிழந்த 2 பிள்ளைகளின் தாயான 37 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். தரமற்ற மருந்துகளை வழங்கியதால் இந்த மரணம் ஏற்பட்டதாக அவரது கணவர் அதுகிரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவரான ஹோமாகம ஹபரஹடாவைச் சேர்ந்த வசான மதுசங்க என்பவரே இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். டெங்கு காய்ச்சலுக்காக தனது மனைவி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு 2 பிள்ளைகள் இருப்பதாகவும் கூறினார். மருந்து வழங்கப்பட்ட உடனேயே தனது மனைவியின் இதயம் நின்றுவிட்டது. அவரது இதயம் சுமார் 6 முறை பாதிக்கப்பட்டது. சிகிச்சை அளிக்கப்பட்டு ஒவ்வொரு முறையும் இயல்பு நிலைக்கு திரும்பும் போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். சம்பவத்திற்கான காரணத்தை மருத்துவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. இது குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. நான் என்ன செய்தாலும் இப்போது எனக்கு மனைவி இல்லை, என் பிள்ளைகளுக்கு அம்மா இல்லை. எனவே இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க முறையான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வவுனியா மடுகந்த பகுதியில் காணியொன்றில் கஞ்சா செடியொன்றை பயிரிட்டு வளர்த்து வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்து கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மடுகந்த பகுதியில் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரகித் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கஞ்சா செடி வளர்த்தப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இதில் மடுகந்த பகுதியைச் சேர்ந்த 32 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் கஞ்சா செடியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக கண்டி மாவட்டத்தில் 241 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 68 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக 114 பேர் காயமடைந்துள்ளதாக நிலையத்தின் உதவி பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்துள்ளார். இந்த பேரிடர் காரணமாக 1959 வீடுகள் முழுமையாகவும் 16,565 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இதன் விளைவாக 55,804 குடும்பங்களைச் சேர்ந்த 1,81,335 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனைத்து முகாமைத்துவ குழு கூட்டத்தில் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களது உறவினர்கள் வீடுகளில் பாதுகாப்பு மையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறிய அவர், கண்டி மாவட்டத்தில் 23,244 குடும்பங்கள் உறவினர்கள் வீடுகளிலும் மேலும் 2089 குடும்பங்கள் 95 பாதுகாப்பு மையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த குழு கூட்டத்தில் 323 கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் 5 வயதிற்குட்பட்ட 1791 குழந்தைகள் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தத்தால் தாய்மார்களை இழந்த 7 குழந்தைகளும் தந்தையர்களும் இழந்த 32 குழந்தைகளும் தாய் தந்தை இருவரையும் இழந்த 3 குழந்தைகளும் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு அவசர நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக இலங்கை அரசாங்கம் புதிய பதிவு திட்டத்தை தொடங்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் விவரங்களை எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதிக்குள் அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாக சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். 18 வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கான அவர்களது பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதில் பகிரப்பட்ட அனைத்து தகவல்களும் ரகசியமாக பாதுகாக்கப்படும். அதேவேளை தவறான தகவல்களை அளிப்பது அரசாங்க உதவியை பெறுவதற்கான தகுதியை ரத்து செய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு உதவிகளை விரைவாக கொண்டு சேர்ப்பதே இந்த முயற்சியின் முக்கிய நோக்கமாகும். பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வித தாமதமின்றியும் வழங்கப்பட்டுள்ள ஆங்கில படிவத்தை பயன்படுத்தி பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
வெள்ள நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து வவுனியா சுடுவெந்த புலவு கிராம மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். வவுனியா சுடுவந்த புலவு கிராம அலுவலகம் முன்பாக குறித்த போராட்டம் நேற்று இடம்பெற்றுள்ளது. வெள்ள நிவாரணத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்ட 25,000 ரூபாய் கொடுப்பனவை பாதிக்கப்படாதவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட பலருக்கு குறித்த கொடுப்பனவு வழங்கப்படவில்லை எனவும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கிராம சேவையாளர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு எதிராக பதாதைகளை தாங்கி இருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். அத்துடன் ஊழலை ஒழிப்பதாக கூறி அரசாங்கத்திற்கு தாம் வாக்களித்தோம், முன்னைய காலத்தில் போல் அல்லாமல் பாரபட்சமற்ற முறையில் நிவாரணங்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். இதேவேளை குறித்த போராட்டத்தில் சுமார் 50 பேர் வரையில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் முதலாவது கட்டத்தின் கீழான தகவல் புதுப்பித்தல் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த தகவல் முதல்கட்ட தகவல் புதுப்பித்தல் செயற்பாடானது எதிர்வரும் 31ஆம் திகதியுடன் நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது சலுகைகளை பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களின் தகவல்கள் புதுப்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 68% மண் சரிவு அபாயத்தை கொண்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. டிட்வா பேரிடர் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மட்டும் 368 பிரதான மண் சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பதுளை மாவட்ட புவியியலாளர் ஹர்ஷினி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த மண் சரிவு அபாயம் காரணமாக இதுவரை சுமார் 650 வீடுகள் அதி உயர் அபாய நிலைக்குள்ளானதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பேரிடர் காரணமாக அதிக பாதிப்பை எதிர்கொண்ட கண்டி மாவட்டத்தில் 32 சிறுவர்கள் தங்களது தந்தையையும் 7 சிறுவர்கள் தங்களது தாயையும் இழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது.
டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் கண்டி மாவட்டத்தில் இதுவரை 241 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 68 பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்தங்களினால் கண்டி மாவட்டத்தில் 1959 வீடுகள் முழுமையாகவும் 16,565 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் மாவட்ட உதவி பணிப்பாளர் இந்திகா ரணவீர இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் புதிய கல்வி சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களினதும் பாடசாலை மாணவர்களினதும் மனநிலை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களது அடிப்படை உரிமைகளை மீறக்கூடாது. பாடசாலை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு அரசாங்கத்திடம் சரியான திட்டம் ஒன்று இல்லாமையால் பிள்ளைகளே பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கம் விரும்புவது போல் ஜனவரி முதல் புதிய சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவது நடைமுறை சாத்தியமற்றது என்பதால் இது குறித்து சிந்தித்து பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தருணத்தில் மக்கள் எந்தளவு உதவியற்றவர்களாக காணப்பட்டுள்ளனர் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் கூற்றின்படி இந்த பேரழிவால் 3,74,000 தொழில்கள் இழக்கப்பட்டுள்ளன. 23% விவசாய காணிகளும் 35% தேயிலை தோட்டங்களும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. மாதத்திற்கு 48 மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சிறிய தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் தேயிலை காணிகள் கூட அழிந்து போயுள்ளன. அரசாங்கம் வீராப்பு பேசிக் கொண்டிருக்காமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் வழிமுறைக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பண்ணை பகுதியில் உள்ள கொள்கலத்தில் பதிவு அனுமதியின்றி இறைச்சிக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த கன்றுக்குட்டிகள் உள்ளிட்ட 15 மாடுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ் மாநகர சுகாதார குழு தலைவர் சார்ஜன், மாநகர பிரதி முதல்வர் இமானுவேல் தயாளன், மாநகர சபை உறுப்பினர் நிஷாந்தன் மயூரன் உள்ளிட்ட மாநகர சபை குழுவினரால் இந்த கொள்கலம் முற்றுகையிடப்பட்டது. நத்தார் தினத்தை முன்னிட்டு அமைதியற்ற முறையில் காதுபட்டியின்றி குறித்த மாடுகள் கொண்டுவரப்பட்டு இறைச்சிக்காக வெட்ட தயாராக வைக்கப்பட்ட நிலையில் மாநகர சபை மேற்பார்வை உத்தியோகத்தருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைய குறித்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மாடுகள் வெட்டப்படுவது தடுக்கப்பட்டதுடன் உரிமையாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பில் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மோதிர பகுதியிலுள்ள பிரதீபா மண்டபத்திற்கு அருகிலுள்ள 2 ஏக்கர் 16 பேர்ஜஸ் காணியை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் 50 லட்சத்திற்கு குத்தகைக்கு கொடுத்து 45,000 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த காணி 30 வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. இதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மாளிகாவத்தை வாகன நிறுத்துமிடத்தை குத்தகைக்கு வழங்கினால் ஒரு மாதத்திற்கு நட்டம் 45,000 ரூபாவாகும். அத்தோடு சாஞ்சி ஆராய்ச்சி மாவட்டத்தில் உள்ள வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளை புனரமைப்பதற்காக 68 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பணத்திற்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஒரு வீட்டில் கூட எவ்வித புனரமைப்பும் செய்யப்படவில்லை. ஆனால் புனரமைப்பு செய்யப்பட்டதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவ சொய்சாபுர வீடமைப்பு திட்டத்தில் அறக்கல போராட்டத்தில் தீ வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்கள் குறித்த பாதிப்புக்காக பல கோடி ரூபாய்களை நட்டமாக பெற்றுக் கொண்டவர்களாவர். இவர்கள் மக்களின் பணத்தை தங்களின் பரம்பரை சொத்துக்களாக பகிர்ந்து கொண்ட விதம்தான் இவை. இந்த பாதிப்புகளையே மக்கள் இன்று அனுபவிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கா பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இயங்கும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் கிளை அலுவலகம் இலங்கை பிரஜைகள் மற்றும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்களுக்கான சேவையை விரிவுபடுத்தியுள்ளது. அதற்கமைய வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டவர்கள் இலங்கையில் வாகனங்களை ஓட்டுவதற்கு அவசியமான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி இதுவரை வெரகர அலுவலகத்தில் மாத்திரமே பிரதானமாக வழங்கப்பட்டு வந்தது. கடந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் திகதி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அலுவலகம் ஆரம்பத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாத்திரமே சேவைகளை வழங்கி வந்தது. அதன்படி தற்போது இந்த சேவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதன் மூலம் வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரம் வைத்துள்ள இலங்கை பிரஜைகள், இரட்டை குடியுரிமை கொண்ட இலங்கையர்கள் ஆகியோர் விமான நிலையத்திலேயே தமது தற்காலிக அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். 2025 நவம்பர் 17ஆம் திகதியிடப்பட்ட 2463 4ஆம் இலக்க விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் திருத்தப்பட்ட மோட்டார் வாகன கட்டண விதிகளுக்கு உட்பட்டு இதற்கான கட்டணங்கள் அறவிடப்படும். தற்போது வெரஹெர மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய அலுவலகத்திற்கு மாத்திரம் கிடைக்கும் இந்த சேவை எதிர்காலத்தில் மாவட்ட அலுவலகங்களுக்கும் விரைவுபடுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் கொழும்பு வரை செல்லாமல் விமான நிலையத்திலேயே தமக்கான அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டிய 25,000 ரூபாய் மானியத்திற்காக கொழும்பு மாவட்டத்திலிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களில் 1138 நிராகரிக்கப்பட்டதாக கொழும்பு மாவட்ட செயலாளர் கினிகே பிரசன்ன ஜனகுமார தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய மற்றும் குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி தலைமையில் நடைபெற்றது. டிசம்பர் 2ஆம் தேதி நிலவரப்படி கொழும்பு மாவட்டத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை 71,193 என்றும் 25,000 ரூபாய் மானியத்திற்காக 49,946 விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் 3,192 விண்ணப்பங்கள் தொடர்புடைய மானியத்தை செலுத்துவதற்காக நிலுவையில் இருப்பதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். நத்தார் தினத்தையொட்டி ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வழங்கிய செய்தி. யாழில் இரவு நடந்த பயங்கரம், போலீசார் துரத்திச் சென்ற கார் மோதி விபத்து. அனுரவின் ஆட்சி கவிழ்ந்துவிடும், எச்சரிக்கை விடுக்கும் அர்ஜுனா. கொழும்பு வைத்தியசாலைக்குள் நடந்த துயரம், இளம் தாயின் மரணத்தில் மர்மம், கணவன் முறைப்பாடு. தமிழர் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த நபர் போலீசார் அதிரடி நடவடிக்கை. டிட்வா சூறாவளியால் கண்டியில் 241 பேர் உயிரிழப்பு. அவசர நிவாரண உதவிகளை வழங்கிய புதிய பதிவு திட்டம், இலங்கை மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ள நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம், வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம். அஸ்வெசும உதவி பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களுக்கான அறிவிப்பு.